Hello friends, welcome to my channel. வாங்க, நாம் இப்போ ஒரு சூப்பரான கிச்சனுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இட்லி மாவு எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும், எப்படி அரைக்கணும், எப்படி அதை வந்துட்டு நம்ம புளிக்க வைக்கலாம்னு சொல்லிட்டு சூப்பரான ஒரு வீடியோ பார்த்துடலாம். மழை காலத்தில் நம்ம எப்படி எந்த டைமுக்கு புளிக்க வச்சா மாவு நல்லா பொங்கி வருன்ற வீடியோ தான் இது. வாங்க, நான் வந்துட்டு ஒரு 2 கிலோ அளவுக்கு அரிசி, இட்லி அரிசி, பச்சரிசி, உளுந்து எல்லாமே சேர்த்து ஊற வச்சுருக்கேன். அது கூடவே வெந்தயம் வந்துட்டு கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டு ஊற வச்சுருக்கேன். இதெல்லாம் ஒரு 3 ஹவர் கிட்ட நல்லா ஊற வச்சு நல்லா க்ளீன் பண்ணி தண்ணி ஊற்றி ஒரு 4-5 டைம் தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ நிறையா நான் வந்துட்டு அரிசி ஊற வச்சேன் அப்படின்னா போயிட்டு மெஷினில் கொடுத்து தான் நான் அரைச்சிட்டு வருவேன். கம்மியாக நம்ம 2-3 கிளாஸ் இல்லைன்னா ஒரு கிலோ அளவுக்கு போட்டோம்னா வீட்டில் அரைப்பேன். இது 3 கிலோ அளவுன்றதுனால மெஷினில் கொடுத்து அரைக்கலான்னு சொல்லிட்டு இதை எடுத்துகிட்டு நம்ம மெஷினுக்கு போக போகிறோம். அதுக்கு முன்னாடி நல்லா க்ளீன் பண்ணி நல்லா தண்ணியாக ஊற்றிட்டு எடுத்துகிட்டு போகணும். அப்போ தான் நல்லா அழகாக அரைச்சி தருவாங்க. பாருங்கள், இப்போ நம்மளோட மாவு வந்துட்டு அரைச்சிட்ருக்காங்க. அரைச்சி ரெடியானதுக்கப்புறமா நம்ம வாங்கிட்டு போகிறோம். பாருங்கள், நல்லா நைஸாக இட்லி மாவு பதத்துக்கு அழகாக அரைச்சி கொடுப்பாங்க. நம்ம வந்துட்டு எடுத்துகிட்டு போய் அதை என்ன பண்ண போகிறோன்னு பாருங்கள். வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இவ்வளோ மாவு இருக்கா, இந்த மாவை வந்துட்டு இப்படியே நம்ம கரைச்சி வச்சோம் அப்படின்னா வந்துட்டு பொங்கி ஊற்றி போயிடும் நைட்டுக்குள்ளே. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இதில் கொஞ்சம் கெட்டியாக தான் அரைச்சி கொடுத்துருப்பாங்க மிஷினில். தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு. நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இட்லி மாவு பதத்துக்கு நல்லா கலக்கி வைக்க போகிறோம். கலக்கி வச்சுட்டு இந்த மாவை வந்துட்டு இன்னொரு பாத்திரத்தில் பாதி நம்ம ஊற்றி வச்சுருவோம். இந்த டப்பாவில் பாதியும் இன்னொரு பாத்திரத்தில் பாதியும் ஊற்றி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு மாவு எதுலேயுமே பொங்கி கீழே ஊற்றிடாது. இப்போ இது வந்து குளிர்காலம் அப்படின்றதுனால நம்மளுக்கு மாவு புளிக்கிறதுக்கு ரொம்பவே டைம் ஆகும். இப்போ சம்மர் டைம்லனா ஒரு 5 ஹவர் இல்லைன்னா 6 ஹவர்லேயே மாவு பொங்கிடும், நம்மளுக்கு பிரச்சனையே கிடையாது. இப்போ நம்ம இன்றைக்கி ஈவினிங் நான் அரைச்சி வச்சோன்னா நாளைக்கு காலையில் தான் மாவு பொங்கி வரும். ஸோ அப்படி இருக்க டயத்தில் நம்ம என்ன பண்ணலான்னா, நம்ம மாவு வந்து இந்த மாதிரி கரைச்சி புளிக்க வச்சுட்டு அடுப்புக்கு பக்கத்தில் வைக்கலாம். அந்த மாதிரி நம்ம வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு மாவு சீக்கிரமாக வரும். நம்ம கையால் கரைச்சி விடும்போது தான் அந்த மாவு வந்துட்டு நல்லா பொங்கி வரும். சில பேர் வந்துட்டு கரண்டியில் வச்சுட்டு மாவை கலக்குவாங்க. அப்படி செய்கிறதுனால நான் என்ன சொல்கிறது, நம்ம கையில் உள்ள குட் பாக்டீரியா வந்துட்டு மாவில் கலந்தால் தான் நல்லா மாவு புளிக்க வரும். இது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கட்டுங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். நல்லா இப்போ கல் உப்பு வந்துட்டு நான் சேர்த்துருக்கேன். கல் உப்பு போட்டு கரைச்சா தான் எனக்கு பிடிக்கும். நீங்கள் நைஸ் உப்பு சால்ட்டு வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி கலந்து விட்டுருங்க. மாவு வந்து இட்லிக்கு வந்துட்டு ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சம் கொர கொரன்னு கொஞ்சம் அந்த மாதிரி ஸ்டேஜில் தான் நீங்கள் அரைக்கணும். அப்போ தான் வந்துட்டு இட்லி வந்துட்டு மல்லிகைப்பூ மாதிரி சாஃப்டாக சூப்பராக வரும். நல்லா கலக்கி விடுங்க. கல் உப்பு நல்லா கரையிற அளவுக்கு நல்லா கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா மாவை நம்ம வந்துட்டு மாற்றி வைக்கலாம். சம்டைம்ஸ் நீங்கள் வந்துட்டு இப்படியே கரைச்சி வச்சுட்டிங்க அப்படின்னா சில நேரங்களில் என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ நம்ம பாத்திரத்தில் வந்து மாவு ஊற்றி வைக்காமல் போயிட்டோன்னு வச்சிங்கன்னா காலைல பார்த்தா மாவு பொங்கி ஊற்றி கிடக்கும். அந்த மாதிரி எத்தனை பேர் வீட்டில் மாவு பொங்கி ஊற்றி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஆனால் வந்துட்டு நான் ஒரு டைம் வந்துட்டு அந்த மாதிரி நான் ஊற்றி வைக்காமல் விட்டுட்டேன். மாவு நிறைய பொங்கி ஊற்றிடுச்சு. அதுலேருந்து நான் வந்துட்டு என்ன பண்ணுறேன்னா, மாவு கொஞ்சம் நம்ம இப்போ 3 kg 4 kgயில் அரைச்சோன்னா 2 இதில் நான் மாற்றி வச்சுருவேன். பெரிய பக்கெட்டாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நம்ம வச்சுட்டதுனால நம்மளுக்கு வந்து நம்ம மாவும் வேஸ்ட் ஆகாது.
நம்ம ஈஸியாக நம்ம ரெண்டு பாத்திரத்தில் வைக்கும்போது ஒரு மாவு முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு மாவு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் மாற்றி வச்சுட்டேன். காலையில் விடிய காலையில் வந்துட்டு மாவு எப்படி பொங்கி சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இது ஒரு பாத்திரத்தில் மட்டும்தான், இன்னொரு பாத்திரத்தில் உள்ளது நான் தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.